Hi friends, welcome back to our channel. ரொம்ப நாள் ஆகுது விலாக்லாம் போட்டு. ஓகே, இன்றைக்கி ஒரு சூப்பரான விலாக் பார்க்கலாம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரைக்கால் அம்மையாரோட மாங்கனி திருவிழாவுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அங்கே வந்து எங்கள் அத்தாச்சி வீடு இருக்குது. அங்கே போயிட்டு அப்படியே திருவிழாவை வந்து நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் என் கூடயே ட்ராவல் பண்ணி இது வரைக்கும் காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா பார்க்காதவங்க இந்த வீடியோ மூலியமாக பாருங்கள். ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு காடு நம்ம காரைக்கால் அம்மையார். ஓகே, இப்போ நம்ம வந்து நாகப்பட்டினத்தை தாண்டி இப்போ ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். ட்ரெயின் வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருந்து ரொம்பவே ஃப்ரீயாக ரொம்பவே கம்ஃபர்டபுளாக செம்மையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம திருச்சி திருவெறும்பூர்லேருந்து காரைக்காலுக்கு ரெண்டு ட்ரெயின் இருக்கும். மார்னிங் டைம் சொல்கிறேன் பாருங்கள். மார்னிங் வந்து ஏழு பத்துக்கு ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து எட்டே முக்காலுக்கு ஒரு பேசஞ்சர் இருக்குது. இது ரெண்டுமே காரைக்கால் ட்ரெயின். உங்களுக்கு வந்து நீங்களும் ட்ராவல் பண்ணி காரைக்கால் ட்ரெயின் டைம் தெரியணும்னா நான் அதுக்காக அப்டேட் பண்ணுறேன். நான் வந்து ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக தான் மாம்பழம் அங்கே திருவிழாவில் வந்து இறைக்கிறதுக்காக போயிட்டுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த திருவிழா, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அப்படியே என் கூட நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, இதுதான் காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நம்ம வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். ஓகே, நீங்களும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அந்த திருவிழாவுக்கு வந்து பாருங்கள். ஒன் ஒரு டைம் எந்த ஊரில் இருந்தாலும் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். ஓகே, அப்படியே இப்போ நான் ட்ராவல் பண்ணி இப்போ எங்கள் அத்தாச்சி வீட்டுக்கு போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், என் கூடயே வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து எங்கள் அத்தாச்சி வீட்டுக்கு வந்துட்டேன். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரொம்பவே பக்கமாக இருக்குது. ட்ராவல் வெரி ஈஸியாக இருக்குது. ஓகே, இப்போ உள்ளே போகலாம். உள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தாச்சிக்கு எங்களை பார்க்கவும் செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா எப்போவுமே நம்மளுடைய உறவுகளை நம்ம ரொம்ப லாங் டைம் எடுத்து பார்க்குறப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். எல்லாருக்கும் உள்ளது தான். ஓகே, உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா அந்த டாக்கெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வாசலில் என் பிள்ளைங்க ரொம்ப பயந்துட்டாங்க. சரி, அவங்கள சமாதானப்படுத்திட்டு அப்படியே உள்ளே போனோம். பாருங்கள், அத்தாச்சி வீட்டை சுற்றி வியூ இப்படி தான் இருக்கும். செம்ம பிளேஸாக இருக்குது. பக்கத்துலேயே பீச் இருக்குது. நான் அடுத்தடுத்த விலாகில் அப்லோடு பண்ணுறேன். காற்று செம்மையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் காரைக்கால். ஓகே, செம்மையாக இருக்குது காற்று. ஓகே, இப்போ உள்ளே போகலாம். ஓகே, உள்ளே வந்ததும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பேசிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு செம்மையான லஞ்ச் ரெடி பண்ணியிருந்தாங்க. மாம்பழ திருவிழா இல்லையா, ஸோ அதனால் வடை, பாயசம், உருளைக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் சாம்பார், தயிர், அப்புறம் மிளகு ரசம், இது எல்லாமே வச்சுருந்தாங்க. இது இயற்கையான மாம்பழம் அண்ணன் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. ருமானி மாம்பழம் செம்மையாக இருக்கும். அடுத்து இது வந்து கோவில் பிரசாதம். அது வந்து நம்ம மாங்கனி திருவிழாவுக்கு கோவிலில் கொடுத்த பிரசாதம், புளியோதரை, சக்கரை பொங்கல், அது மாதிரி தயிர் சாதம், துவையல் அதுக்கு மேட்சிங்காக அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அந்த பிரசாதத்தையும் அப்படியே நல்லா சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டோம். இது வந்து சாமிக்கு படைச்சிருக்காங்க பாருங்கள். நான் சொன்ன சாப்பாடெல்லாம் வச்சு அடுத்து மாம்பழம் வச்சு சாமிக்கு படைச்சிருக்காங்க. இங்கே எல்லாருமே மாம்பழம் வச்சு திருவிழா அன்னைக்கு சாமிக்கு படைச்சிருவாங்க. இதோட வரலாறு அப்படியே நான் அடுத்து சொல்கிறேன். ஓகே, அப்படியே வீட்டெல்லாம் இப்போ நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஆல்ரெடி நான் பழைய வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ புது வீட்டுக்கு வந்து இந்த டைம் தான் வந்திருக்கேன். ஸோ அப்படியே வீட்டை அப்படியே ஒரு விசிட் சுற்றி பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வரலான்ட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். செமையாக இருந்தது. எனக்கு இங்கே பிடிச்சதே திரும்பவும் சொல்கிறேன், காற்று தான். செம்ம காற்று. ஏன்னா பீச் ரொம்ப ரொம்ப பக்கம், வீடும் ரொம்ப நீட்டிங்காக செமையாக இருந்தது. அத்தாச்சி வந்து டைலருன்றதுனால ஃப்ளோர் பெட்டெல்லாம் அவங்களே ரெடி பண்ணி போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப செமையாக இருந்தது. எப்படி அத்தாச்சி இவ்வளோ ஒரு உனக்குள்ளே இவ்வளோ திறமைகள் இருக்குது அப்படின்னு கலாய்ச்சிட்டு ஜாலியாக எல்லாத்தையும் பார்த்துட்டு நானும் நல்லா சமைச்சு வச்ச சாப்பாடெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே ஈவினிங் வந்து திருவிழாவுக்கு கிளம்பிட்டோம்.
ஓகே, புவிக்குட்டி ஹாய் சொல்கிறா பாருங்க. புவிக்குட்டி, ஜெனி, அப்புறம் எங்கள் அத்தா, குகன் எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. அத்தாச்சும் கோவிலுக்கு தேவையான அந்த பூஜை பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஓகே, எல்லாருமே கிளம்பி இப்போ வெளியில் வந்துட்டோம். ஓகே, வாங்க இப்போ திருவிழாவுக்கு நம்ம போய் பார்க்கலாம். இப்போ வந்து நான் போகிற வழியில் மாம்பழம் வாங்கிட்டு போகணும். சொன்னேன் இல்லையா வேண்டுதல் அப்படின்னு, அதை நிறைவேற்றுறதுக்காக நான் மாம்பழம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகணும். ஸோ அப்படியே காரைக்காலில் பக்கத்தில் எங்கே அந்த கடை, பழக்கடை இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதான் காரைக்கால் கோர்ட்டு தான். அத்தாச்சி வீட்டுக்கு பக்கமே இருக்குது. இங்கே வந்து மாட்டுப்பொங்கல் அந்த பொங்கல் டைம்லலாம் வேறு லெவலில் க்ரௌடாக நல்லா செலிப்ரேஷனாக இருக்கும். இந்த ரோடு நான் சொல்கிறது இந்த ரோட் சைடு. ஓகே ஓகே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு பழக்கடையை பார்த்துட்டோம். இங்கே வந்து மாம்பழம் எல்லாமே வந்து செமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ திருவிழா டைம்ங்கிறதுனால கொஞ்சம் ரேட் எல்லாமே கொஞ்சம் ஹை தான். ஓகே, நமக்கு தேவை இப்போ மாம்பழம். ஸோ அதனால் ரெண்டு வகையான மாம்பழம் இருந்தது. எங்கள் ஊர் வந்து ஒட்டு மாம்பழம், நீ நீல மாம்பழம்னு நாங்கள் சொல்லுவோம். இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிறது நீல மாம்பழம். இன்னொன்று வந்து கிளிமூக்கு மாம்பழம்னு சில பேர் சொல்லுவாங்க, கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா அது. ஓகே, இப்போ நான் வந்து இந்த நீல மாம்பழத்தில் ஒரு அஞ்சு கிலோ நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கிலோ வந்து அறுபது ரூபாய் சொன்னாங்க. இப்போ சி மாம்பழத்தை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரோடு ஃபுல்லாக பாருங்கள், போகவே முடியல, அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. அவ்வளோ பேர் மாம்பழ திருவிழாக்காக என்ன மாதிரி வெளியூர்லேருந்தும் வந்திருப்பாங்க, வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கும் வந்திருப்பாங்க, காரைக்கால் சரௌண்டிங்கில் இருக்கவங்களும் வந்திருப்பாங்க. ஸோ அதனால் பயங்கர க்ரௌடு. போகிற வழியெல்லாம் அழகாக இருந்தது. மஞ்சள் மஞ்சேர்னு நல்ல மாம்பழங்கள் வந்து வ நிறைய வெரைட்டி வெரைட்டியான மாம்பழங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாம்பழம்லாம் கிலோ எண்பது ரூபா சொன்னாங்க. அதான் நான் சொன்னேன் இல்லையா ஒட்டு மாம்பழம் அது. இதெல்லாம் பார்த்துட்டே போனோம். பயங்கர க்ரௌடாக இருந்தது. இது மாம்பழ திருவிழாவோட வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் படித்ததையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதையும் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த இயர் மாம்பழ திருவிழாவுக்கு நீங்கள் காரைக்காலுக்கு வந்திருந்தீங்கன்னா, அந்த திருவிழாவில் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஒரு மாம்பழம் சென்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள்.
காரைக்கால் அம்மையாரோட இயற்பெயர் வந்து புனிதவதி. அவங்க வந்து தன்னுடைய சிறு வயதிலேயே ரொம்ப இறை நம்பிக்கையாகவும் இரக்க குணமுடையவங்களாகவும் இறை தொண்டுலையும் அவங்க ஈடுபட்டுட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து தகப்பனார் பெயர் வந்து தனதத்தன். அவங்களுக்கு ஒரே மகள் தான் நம்ம புனிதவதி காரைக்கால் அம்மையார். அவங்க வந்து திருமண வயதை அடையிறப்ப வந்து மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறப்ப நாகப்பட்டினத்தை சேர்ந்த பரமதத்தனை தேர்ந்தெடுக்கிறாங்க. திருமணத்தை முடிச்சு வைக்கிறாங்க. தனக்கு ஒரே மகளான புனிதவதியை வந்து பிரிஞ்சு தன்னுடைய தகப்பனாரால இருக்க முடியல. அதனால திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய மகளையும் மருமகனையும் காரைக்கால்லேயே கொண்டு வந்து குடி வைக்கிறாங்க. அதன் பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரமதத்தன் வந்து காரைக்கால்லேயே வணிகம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க இல்லற வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து காரைக்கால் அம்மையாருடைய கணவர் இருக்காரு இல்லையா, பரமதத்தன், அவங்க கடைக்கு தன்னுடைய நண்பர் வர்றாங்க. ரெண்டு மாம்பழம் எடுத்துட்டு வர்றாங்க. இது வந்து ரொம்ப சுவை மிகுந்த மாம்பழம், இதை பத்திரமா நீ வச்சு வீட்டுல போய் சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. தன்னை கடையில வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தவங்களை கூப்பிட்டு, இதை கொண்டு போய் நீ புனிதவதிட்ட கொடு, மதிய உணவுக்கு வரும்போது நான் சாப்பிட்றேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாம்பழங்களை கொடுத்து அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புனிதவதி, அதாவது நம்ம காரைக்கால் அம்மையார் இருக்க ஊருக்கு ஒரு சிவனடியார் வர்றாங்க. அந்த இடத்துல சிவனடியார் வந்து பணக்காரவங்களோ ஏழையோ முகம் சுளிக்காம யார் வீட்டுல மதிய சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு விசாரிக்கிறப்ப நம்ம காரைக்கால் அம்மையார் வீட்டை சொல்றாங்க. அப்படியே அவங்க வீட்டுக்கு வந்து சாப்பாடு கேட்குறப்ப நம்மளுடைய அம்மையார் வந்து ரொம்ப சந்தோஷமா உபசரிக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய பண்பாடே விருந்தோம்பல் தான். அதே மாதிரி தான் அவங்க உபசரிக்கிறாங்க. நம்மளே நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வந்தால் நல்லா கவனிக்க தானே நினைப்போம். அது மாதிரி அம்மையார் வந்து நல்லா கவனிச்சுட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு யோசனை வருது. அந்த மாம்பழங்களை கொடுத்தா இன்னும் விருந்தை நம்ம சிறப்பாக்கலாமேன்னு தன்னுடைய கணவர் கொடுத்து அனுப்புன அந்த மாம்பழங்கள்ல ஒன்றை எடுத்து கட் பண்ணி விருந்துக்கு வைக்கிறாங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு சிவனடி சிவனடியாரும் ஆசீர்வாதம் செஞ்சுட்டு போறாங்க. அதன் பிறகு தன்னுடைய கணவர் வந்து மதிய உணவுக்கு வீட்டுக்கு வர்றாங்க. அப்ப வந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்ப தன்னுடைய நண்பன் கொடுத்த மாம்பழங்களை நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றப்ப அம்மையார் வந்து ஒரு மாம்பழம் எடுத்துட்டு வந்து கட் பண்ணி வைக்கிறாங்க. அதிக சுவையா இருக்கு. அடடா இவ்வளவு சுவையா இருக்கே, இன்னொன்னையும் நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றப்ப அம்மையார் வந்து எப்படி சொல்றதுனே தெரியல. தன்னுடைய கணவர் ஆசையா கேட்கிற அந்த மாம்பழத்துல ஒன்னதான் சிவனடியாருக்கு நம்ம விருந்துக்கு வச்சுட்டோமே அப்படின்னு கணவரை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு இறைவனே எனக்கு வந்து அந்த மாம்பழம் ஒன்று வேணும் அப்படின்னு வேண்டுறாங்க. இறைவனும் உடனே அந்த மாம்பழம் கொடுக்குறாங்க. அதை கட் பண்ணி கொண்டு போய் கணவருக்கு வைக்கிறப்ப அந்த மாம்பழத்தை நண்பன் கொடுத்த மாம்பழத்தை விட இது அதிக சுவையா இருக்கே, அடடா எப்படி அப்படின்னு ஆச்சரியமா வந்து அம்மையார்கிட்ட கேட்குறாங்க. அம்மையார் பொய் சொல்ல மாட்டாங்க இல்லையா?
அப்ப இறைவன் தான் எனக்கு கொடுத்தாங்க, நான் வேண்டுனேன், இது மாதிரி அடி சிவனடியாருக்கு வச்சுட்டேன், ஆஹ் நீங்க கேக்குறப்ப இல்ல, அதனால நான் இறைவன்கிட்ட கேட்டு உங்களுக்கு வாங்கி வச்சேன் அப்படின்னு சொல்றப்ப ரொம்ப ஆச்சரியமா ஆகுது தன்னுடைய கணவர் காரைக்கால் அம்மையாருடைய கணவருக்கு. அது எப்படி இறைவன் வேற யார் மூலியமா உதவி செய்வாங்க, இறைவனை எப்படி நேரடியா உதவி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு, எங்க இன்னொரு டைம் நீ கேளு கொடுக்குறாரான்னு பார்ப்போம்னு அது மாதிரி சொல்றாரு. அம்மையாரும் வேண்டுறாங்க, இன்னொரு மாம்பழம் கொடுங்க அப்படின்னு. அதே மாதிரி இறைவன் கொடுக்கவும் ரொம்ப ஆச்சரியமும் வியப்பும் அடைஞ்சு யோசிச்சுக்கிட்டே அன்னைக்கு வந்துடுறாங்க வெளியில. காரைக்கால் அம்மையாருடைய கணவர் பரமதத்தன் அப்படியே வெளியில வந்துடுறாங்க. இவ்வளவு இறை அருள் மிக்கவரா நம்ம மனைவி, இவங்க கூட தான் இவ்வளவு நாள் நம்ம வாழ்ந்திருக்கோமா, கேட்ட வேகத்துக்கு இப்படி அருள் பாலித்து இறைவன் கொடுக்கிறாரே, அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த பெண்மணி நம்ம மனைவி, இவங்க கூட இன்னமும் நம்ம வாழ முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய உறவுகளெல்லாம் கூப்பிட்டு நான் வந்துட்டு வணிகம் செய்ய வெளியூர் போறதா சொல்லி வந்துடுறாங்க. அதே போல நாட்கள் கொஞ்சம் கடந்து போகுது. அம்மையாரும் சொந்தக்காரவங்களும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து வரவே இல்லை. ஒரு நாள் அம்மையாரோட உறவினர் வந்து உன் கணவரை இங்க பார்த்ததா சொல்லவும் அம்மையாரும் தன்னுடைய உறவினரும் எல்லாரும் கிளம்பி போறப்ப ஆஹ் இது மாதிரி அம்மையார் வந்திருக்காங்கன்னு தன்னுடைய கணவரை பார்த்து ஒருத்தர் சொல்லவும் அம்மையாரை பார்க்க கணவர் ஓடோடி வர்றாரு பரமதத்தன். அப்ப இன்னொரு மறுமணம் ஆயிடுது அவருக்கு, ஒரு பெண் குழந்தை கூட பிறந்துருது. அப்போ அம்மையாருக்கு மிகுந்த ஆச்சரியம். அப்ப ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டதற்கு, நீ இவ்வளவு ஒரு இறை அருள் நிறைந்த ஒரு பெண்மணி அப்படின்னு அம்மையாரோட கால்களை பிடித்து விழுறாரு. இதை பார்த்துட்டு அம்மையாருக்கு ரொம்ப ஆச்சரியம். அதன் பிறகு தன்னுடைய கணவர் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த பெண் குழந்தையோட பேர் என்னன்னு கேட்குறாங்க. அந்த குழந்தை வந்து புனிதவதிங்கவும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அம்மையாருக்கு. அங்கிருந்து அம்மையார் யோசிச்சுட்டே வர்றாங்க, இறைவா தன்னுடைய கணவரே என்னை இந்த மாதிரி நினைக்கிறப்ப எனக்கு என்ன செய்யறதுனே புரியல, நான் வந்து இவ்வளோ அழகு இருக்கேன், இவ்வளோ அழகா இருக்கேன், இந்த அழகு எனக்கு வேண்டாம், என்ன ஒரு பேய் வடிவம் வடிவமா பூதாகரமா மாத்திருன்னு இறைவன்கிட்ட வேண்டுறாங்க. அது அதன்படி இறைவனும் அம்மையாரை மாத்திடுறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைலாயம் போயிடுறாங்க. அங்க வந்து இறைவன் இருக்கிறதுனால தன்னுடைய பாதங்கள் அந்த கைலாயத்துல படாம கைகளால நடந்து போனதா சொல்லப்படுது. அதன் பிறகு இறைவனை வந்து அப்பனே என்று அம்மையார் அழைத்ததாகவும் இறைவன் வந்து அம்மையே என்று அழைத்ததாகவும் கூறப்படுது. அதன் பிறகு வந்து அம்மையார் நிறைய பாடல்களை இயற்றியதாகவும் பெண் நாயன்மார்கள்ல மூத்த நாயன்மார்கள் நம்ம அம்மையாராகவும் நிறைய வழிபாடுகள் அதன் பிறகு நடந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுதான் நான் கேட்டதும் படித்ததும் தெரிஞ்சுக்கிட்டதும். உங்களுக்கு இதனில வேற ஏதாவது தெரிஞ்சாலும் என் கூட ஷேர் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. நான் என்ன வேண்டுதல் வச்சேன்னா, எனக்கு ரெண்டு பெண் குழந்தை, அடுத்து எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னு நான் காரைக்கால் அம்மையாரை அந்த திருவிழாவில் வேண்டிட்டு வந்தேன். அது எனக்கு நல்லபடியாக நடந்தது. அதனால் நான் வேண்டுதலையும் மாம்பழம் இறைக்கிறதா வேண்டிட்டு வந்தேன். நான் வேண்டிட்டபடி எனக்கும் நல்லபடியாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. நானும் என்னுடைய வேண்டுதலை நல்லபடியாக நிறைவேற்றிட்டேன். இந்த திருவிழாவில் வந்து பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து மாடியிலேருந்து அந்த மாம்பழங்களை தூக்கி போடுறாங்க. அதை பிடிச்சு சாப்பிட்டா குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பிறப்பதாகவும் நம்ம ஆசைப்பட்ட குழந்தை பிறக்கிறதாகவும் ஐதீகம் கூறப்படுது. நான் வந்து மேலே தூக்கி போட்டால் அது நசுங்கி எல்லாம் மிதிப்பட்டு வீணாகுதுன்னு கையிலேயே கொடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பாருங்கள். இதுதான் நம்ம மாம்பழ திருவிழா. நான் உங்களுக்கு வரலாறும் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஃப்யூச்சரில் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த ஊரில் இருந்தாலும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வேண்டுனது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதே போல் பெரிய தேரில் வர்ற சாமி வந்து நம்ம சிவன் பிச்சாண்டவர்னு சொல்கிறாங்க. முன்னாடி வந்து சிவன் வந்து அம்மையாருக்கு மாம்பழம் கொடுக்குறாங்க. சிவனும் அம்மையாரும் முன்னாடி ஊர்வலமாக வர்றாங்க. பின்னாடி தேரில் நம்ம பிச்சாண்டவர் சுவாமின்னு சொல்கிறாங்க வர்றாங்க. வீதி உலா வந்து லட்சக்கணக்கான மக்கள் இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டு அர்ச்சனைகள் எப்படி செய்கிறாங்கன்னா, எப்பொழுதும் போல பாக்கு, பழம், தேங்காய், ஊதுபத்தி இது மாதிரிலாம் வச்சு அது கூடவே மாம்பழங்களை வச்சு படைக்கிறாங்க. எல்லா அர்ச்சனை தட்டுலையும் ரெண்டு மாம்பழம் இருந்தது நான் பார்த்தேன். நீங்களும் வந்து ஃப்யூச்சரில் அவசியம் வாங்க, வந்து லைவாக பாருங்கள். இன்னுமே உங்களுக்கு நிறைய புரியும், தெரியும். பாருங்கள், சுவாமியை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. நம்ம நேரில் வர முடியாதவங்க வீடியோ மூலியமாக தரிசனம் பண்ணிக்கோங்க. ஏன்னா தூண்லேயும் இருப்பாங்க, துரும்புலையும் இருப்பாங்க. நம்ம மனசில் நினச்சாவே இறைவன் நம்மளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுவார் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை, எல்லாருக்குமே தெரியும். ஓகே, இந்த வீடியோ மூலியமா நீங்களும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நம்ம அடுத்தடுத்து இதே போல் நல்ல நல்ல கண்டென்ட்டோட நம்ம சந்திக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கீழே வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் நம்ம காரைக்கால் அம்மையாரோட தெப்பக்குளம், அப்புறம் சிவன் கோவில், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ஃபுல்லாக பாருங்கள் friends. Okay, thank you, bye bye.